மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப உறுதுணையா இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா, ஆல்ரெடி இந்த வருடம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே sani peyarchi ஆகி அந்த சனி பகவான் உங்களுக்கு உகந்த அந்த மூன்றாம் பாவத்தில் இருக்கார். மூன்றாம் வீடுன்றது மீனம். உங்களுக்கு மூன்றில் சனி இருக்கிறது உகந்தது. ஏன்னா ஒரு ஒரு ஜாதகத்திலே மூணு ஆறு பதினொன்னில் சனி இருந்தாலே பலம் பெற்ற ஜாதகம் நம்ம சொல்லிடுவோம். இந்த ராகு அதே போலதான். ஏன்னா சனியினுடைய நெகட்டிவ், அதாவது அந்த அந்த சனியுடைய டோட்டல் வைப்ரேஷன் அப்படியே ராகுக்கு இருக்கும். அப்போ இவர்கள் இந்த இடத்துல இருந்தாலே மிகுதியான பலம் கிடைக்குது. அப்போ ஒரு கோச்சாரத்துல மூன்றாம் வீட்டுல சனி இருந்தா அதை விட வேறு என்ன வேணும்? அப்ப இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் அதே இடத்துல தானே இருக்க போறார். இது ஒரு புறம். மறுபுறத்தில் குரு பெயர்ச்சியும் ragu kethu peyarchiyum உண்டாகுது. மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இரண்டாம் வீட்டிற்கு வராரு. அப்போ இங்க ஒரு பக்கம் குரு ஆறாம் வீட்டுக்கு மறையறாரு. இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்ற குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஏழரை சனியினால கடந்த ஏழரை வருஷத்துல நீங்க பட்ட பாடு கொஞ்சம் அல்ல நஞ்சம் அல்ல. அது சொல்லி யாருக்கும் புரிய வைக்க முடியாது. அது அடைஞ்சவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி வேதனை என்னன்ட்டு. வாழ்க்கையில் எல்லாரும் நல்லது செய்து நல்ல பேர் எடுப்பாங்க. நீங்க நல்லது செஞ்சும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. மற்றவங்களை நம்பி இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ஓப்பனா சொல்லணும்னா வைராக்கியத்துக்கும் நாணய நம்பிக்கைக்காக காப்பாத்துறதுக்காக கஷ்டப்பட்டு எவ்வளவோ கடன், கடன்றது சும்மா எங்கேயோ ஆரம்பிச்சது இன்னைக்கு எங்கேயோ போய் இன்னைக்கு வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் நிலைமை போய் இன்னைக்கு இது எப்படி சரி செய்ய முடியுமான்ற அளவுக்கெல்லாம் குழப்பத்துக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு சூழல். அப்ப இது எல்லாத்தையும் கடந்து வந்த இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் ஒரு புறம் இருந்தாலும் இப்போ இந்த வருடத்தோட இந்த கடந்த வருடம் முடிஞ்சு இப்போ இந்த வருடம் தொடங்கிய இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா நீங்க பட்ட கஷ்டம் வேற யாரு பட்டிருந்தாலும் இந்நேரம் அவ்வளவுதான் லைஃப்னு முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா எந்த அளவுக்கு அடி வாங்கி பாதிக்கப்பட்டு பலமான ரீதியில மன உளைச்சல் அடைஞ்சிங்களோ அந்த அளவு உங்களுக்கு வைராக்கியம் அதிகமாகி இன்னைக்கு சாதிக்கணுன்ற லட்சியத்தோட நிக்கிறீங்க. அது சரராசியாகப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அப்படி உங்க முடிவு ஒண்ணு எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவுல எப்பவும் மாற்றம் இருக்காது. அந்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிப்பீங்க, போல்டா பேசுவீங்க. யாரா இருந்தாலும் அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் அந்த இடத்துல தெளிவான பதிலும் உங்களுடைய பேச்சும் என்னைக்குமே பின்னோக்கி போகாது, முன்னோக்கி தான் வரும். அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்கள் ஒரு சடன் ஒரு செகண்ட் ஆடி போய் நிற்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை கடந்து வந்தவங்களுக்கு இப்போ இந்த வருடத்துல குறிப்பா sani peyarchi பெரிய லெவல்ல உங்களை டாப்ல கொண்டு போகக்கூடிய அருமையான கால அமைப்புகள் இது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய தொழில் ரீதியில் நீங்கப்பட்ட பாதிப்புகளை சக்சஸ்ஃபுல் அடையிறதுக்குண்டான வழிகாட்டியாகவும் பலமான ரீதியில நின்று வெற்றிக்குரிய இடம், சக்சஸ்ஃபுல்லுக்குரிய இடம் அந்த மூன்றாம் பாவம். அப்போ தொழில பெரிய லெவல்ல சக்சஸ் அடைய போறீங்க, வளர்ச்சி அடைய போறீங்க, பெரிய இலக்கை உண்டாக்க போறீங்க. ஏன்னா பட்ட கடனை தீர்க்கணும்னா ஆறாம் இடம் பலவீனம் அடையணும். உங்களுக்கு ஆறாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா மிதுனம். இந்த மிதுனத்துல ஏதாவது ஒரு பார்வை விழணும், ஏதாவது ஒரு கிரகம் போய் நிக்கணும். அப்போ உங்களுடைய ராசிக்கு இப்ப மிதுனத்துல பாத்தீங்கன்னா ஐந்தில் இருந்த குரு ஆறாம் வீட்டுக்கு போறார். அந்தணன் தனித்து நின்றால் நின்ற இடம் பாழ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆறாம் வீட்டில நிற்கக்கூடிய இந்த கிரகத்தினால, இந்த குரு பார் குரு பகவானால நூறு சதவீதம் அங்க இருக்கக்கூடிய கடன் சுமைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்க போகுது, வழிகள் திறக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் நீங்க போகுது. ஆரோக்கியத்துல ரொம்ப நாளா உங்களுக்கு தீராத சில பிரச்சனைகளோட வந்திருப்பீங்க. கடந்த ஏழு ஏழரை வருஷமா நடந்த இந்த ஏழரை சனியினால தூக்கம் சரியா தூங்க முடியாம, சரியான சாப்பாடு சாப்பிட முடியாம, பல யோசனைகள் பல சிந்தனைகள், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள்ன்ற மாதிரியான குழப்பத்துல வந்த உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில குறிப்பா சொல்லணும்னா நரம்பு ஜவ்வு பிளஸ் போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளா தீரலை. இது வந்து நம்மளுடைய வேலையவே செய்ய விடாத அளவுக்கு நமக்கு பாதிப்புகள். குறிப்பா பெண்களுக்கு இந்த பேக், இந்த பெயின் கிட்டத்தட்ட சிலருக்கு பேக் டிஸ்க், இடுப்பு முட்டி வரைக்குமே பாதிச்சிருக்கும். சிலருக்கு கால் கண்டு பாதம் வரைக்குமே ப்ராப்ளம் கொடுத்துருக்கும். அப்ப இந்த அளவுக்கு ஒரு சில பிரச்சனைகளோடு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்க எடுக்கிற ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் அடையும். சிலருக்கு எதுவுமே செய்யாம ஆட்டோமேட்டிக்காவே ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும், உருவாகும். கவலைகள் வேண்டியதில்லை. அது மட்டுமல்ல, உங்களது முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அடையும். நீங்க ரொம்ப நாளா தீர்க்க முடியல நினைக்கிற பிரச்சனையை தீர்த்துருவீங்க. ஏன் குடும்ப ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவங்க எடுத்து எது செஞ்சாலும் அது ஃபெயிலியர் ஆகுது, அவங்களால அடுத்த கட்டத்துக்கு போக முடியல என்ற வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். அவங்க செய்த சில விஷயங்கள் அவங்களுக்காக செய்தது கடந்த காலகட்டங்களில் பிரச்சனையாக்கி அதை சரி செய்ய முடியாத நிலைமைக்கு ஆளாகி நின்று இருப்பீங்க. கண்டிப்பா இது எல்லாமே சுமூகமா உங்களுக்கு சாதகமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதுலேயும் பஞ்சம சம்பந்தப்பட்ட இடத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் வீட்டிற்கு வந்துட்டாரு. அவரது பார்வை டைரக்டா உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்துல விழுது. கண்டிப்பா குடும்பத்துல ஆஹ் தனுசு ராசி இந்த குரு பார்வை விழுறதுனால மகர ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீங்க பெற்ற பிள்ளைகளுக்கு அதற்குரிய முயற்சிகள் இருந்தால் அது சக்சஸ்ஃபுல் அளிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் பாத்தீங்கன்னா பிள்ளைகள் எடுத்த முடிவுகளில் இருந்து மீண்டும் உங்களுடன் கைகோத்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு குடும்பத்தில் இருந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உடைஞ்சி குடும்பத்துக்குள்ளேயே சில பிரிவுகள் உருவாயிடுச்சுங்க. எக்ஸாம்பிள், ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி முகத்தை பார்த்து பேச முடியாத அளவுக்கெல்லாம் கூட சங்கடத்தோட கோபத்தோட ஏதோ ஒரு விரதியோடு இருக்கக்கூடிய நிலைமை. இதற்கு ஒரு விடிவு காலம் பிடை பிறக்குமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதற்குரிய தீர்வுகளும் கிடைக்கும், விடிவு காலம் பிறக்கும், அதற்குரிய வழிகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அதற்கு காரணம் ஒரு புறம் வந்து இந்த குரு பார்வை சரியா படக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் பாவத்துல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய இரண்டாம் பாவமாகப்பட்ட கும்பத்துல குரு பார்வை ஒன்பதாம் வீடா விழுது. அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், உங்களுடைய கொடுத்த வாக்கை காப்பாத்திருவீங்க. அதே நேரத்துல அந்த இடம் தனம் செல்வாக்குக்குரிய ஒரு இடம். அப்ப தனம் செல்வாக்கு பெருகும், வளர்ச்சிக்குரிய பாதையில அடியெடுத்து வைக்கிறீங்க. வேலையில ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ரொம்ப நாளா குடும்பத்தை விட்டு ரொம்ப தூரமா நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் நினைக்கிறவங்களுக்கும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வேலை செய்யக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவங்களுக்கும் மீண்டும் அருகாமையில் வந்து வேலை செய்து குடும்பத்தில் வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் பூமி வாங்கக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமைய போகுது. முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகிடும். சொந்தம் பந்தம் எல்லாம் உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி பெருகக்கூடிய நிலைகள் இந்த இடத்துல உருவாக போகுது, உண்டாக போகுது. ஆக மகர ராசி அன்பர்களுக்கு தன்னை பிடிச்சவங்க, தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. பிரிந்தவர்கள் ஒன்றிணையக்கூடிய காலமா இருக்கும் இது. ஏன் நான் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை பனிரெண்டாம் பாவத்துல விழுது. அப்ப கண்டிப்பா பனிரெண்டாம் பாவம் பலம் பெறும். பனிரெண்டாம் பாவம் பலம் பெற்றாலே மோட்சஸ்தானங்கள், சில விஷயங்களுக்கு முடிவுகள் கிடைச்சிடும், சில விஷயங்களுக்கு தீர்வுகள் கிடைச்சிடும். திருமணத்திற்குரிய முயற்சி எடுத்து ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஏழரை சனியினால நிறைய அவமானங்கள், இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ட்டு எல்லாம் கூடி வந்து கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆகி அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைகள். அப்ப அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற அளவுக்கு அருமையான வாய்ப்புகள் இந்த நேரத்துல உண்டாகி குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். ரொம்ப நாளா கல்யாணமாகி காரணமே இல்லாம கொஞ்ச நாள்லயே டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க. டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் சரியாகி ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். டைவர்ஸே ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன், வழிகள் பிறக்குமா நினைச்சேன்னா கண்டிப்பா கிடைக்கும்.
மூவ் பண்ணுங்க. அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய லக்ன பாவத்திற்கு உங்களுடைய ராசிக்கும் ஒரு சில தொடர்புகள் இருக்கு. எப்படின்னா உங்க லக்னத்திற்கு நடக்கிற திசாபுத்திகள் ரொம்ப அவசியம். அதே நேரத்துல இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் அந்த ஜாதகத்துல இருக்குன்றது அவசியம். இதுல ஏதாவது டவுன் ஆச்சுன்னா டோட்டலா டவுன் ஆயிடுது. இதுல நல்லா ஒரு ஏழு பரல்ல இருந்துட்டா பெரிய லெவல்ல டாப் பொசிஷன்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிடும், சாதிச்சு காட்டிடுவீங்க. அதனால உங்க ஜனன ஜாதகம் ரொம்ப அவசியம். ஒருவேளை எக்ஸாம்பிள், இப்போ உங்களுடைய லக்னம் வந்து உங்களுடைய ராசி வந்து மகர ராசின்னு வைங்க. ஒருவேளை உங்களுடைய லக்னம் உங்களுக்கு தனுஷு லக்னமா அமைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, நூறு சதவீதம் குடும்பத்துல அமைதியா இருந்திருக்காது. எவ்வளவு சம்பாரிச்சாலும் ஒத்தரவும் மிச்சம் வைக்க முடியாது. எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள், வீண் பழிகள், அவமானங்கள், இனம் புரியாத வழி வேதனைகள், மற்றவங்க செய்த தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைகள், குடும்பத்துல பிள்ளைகள் ஒரு கண்ட்ரோல் இருக்க மாட்டாங்க. இப்ப பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்து அடுத்து பிரச்சனைகள், குடும்பமே சிதறக்கூடிய நிலைமைகள் எல்லாம் உருவாயிடும். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறிடும். ஒருவேளை இதுவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீன லக்னமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானம் பலம் பெறும். லாபஸ்தானம் பலம் பெற்றாலே மிகுதியான செல்வாக்கு உருவாக்கிடும், வளர்ச்சி முன்னேற்றங்களை உண்டாக்கிடும். இப்படி ஒரு சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா அப்படியே வேற லெவலுக்கு எல்லாத்தையுமே கொண்டு வந்து விட்டுரும்.